வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பேசப்போவது நம் தமிழர் பண்பாட்டில் மிக முக்கியமான ஒரு பழக்கம், வீட்டு வாசலில் வாழை மரம் கட்டும் பழக்கம் பற்றி. இது வெறும் ஒரு சடங்கா? இல்லை. இதன் பின்னால் ஆழமான அறிவியல் உண்மைகள் மறைந்திருக்கின்றன. உங்களுக்கே புரியும், நம் முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு பழக்கத்திற்கும் அறிவியல் காரணம் இருக்கிறது. ஒரு கேள்வி: ஏன் எல்லா நல்ல நிகழ்வுகளிலும் வாழை மரத்தை மட்டும் கட்டுகிறோம்? மாம்பழம், பலாப்பழம், வேறு மரங்கள் இல்லையா? இதற்கு மிக பெரிய காரணம் இருக்கிறது. அதை நம்முடன் ஒரு பயணமாக வாருங்கள். பாரம்பரிய முக்கியத்துவம் என்ன தெரியுமா? 1. தெய்வீக தொடர்பு. வாழை மரம் லட்சுமி தேவிக்கு பிடித்தமானது. அதனால் இது செல்வத்தையும் வளத்தையும் வரவேற்கிறது. விஷ்ணு பகவான் வாழை மரத்தை அதிகம் விரும்புவதாக புராணங்கள் கூறுகின்றன. ராமாயணத்தில் சீதா தேவி வாழை மரத்தடியில் தவம் செய்ததாக கூறப்படுகிறது. 2. சிறப்பு சடங்குகள். திருமணங்களில் வாழை மரம் கட்டுவது ஏன்? இது புதிய தம்பதியர் நீண்ட ஆயுளுடன் மகிழ்ச்சியாக வாழுவார்கள் என்பதற்கான குறியீடாகும். புது வீடு கட்டும்போது வாழை மரம் கட்டுவது வீட்டில் நல்ல சகுனத்தை உருவாக்குகிறது. 3. வாழ்வியல் குறியீடுகள். வாழை வாழ்க்கை எனும் அர்த்தம் கொண்டது. மற்ற பல மரங்களை விட வாழை பழுத்த பிறகு சாகாது. அதேபோல வாழ்க்கையில் வளர்ச்சி தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்கான அழுத்தமான குறியீடு. இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்ன தெரியுமா? ராமாயண காலத்தில் சீதா தேவி வாழை மரத்தடியில் தவம் செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இது நம் பாரம்பரியத்தில் எவ்வளவு ஆழமாக பதிந்துள்ளது என்பதை காட்டுகிறது. அறிவியல் பின்னணி. 1. இயற்கை வைத்தியம். வாழை இலை இயற்கையான ஆன்டிபயாடிக். வாழைத்தண்டு சிறுநீரக கற்களை கரைக்கும் சக்தி. வாழைப்பூ பெண்களுக்கான சூப்பர் ஃபுட். 2. சுற்றுச்சூழல் நன்மைகள். ஒரு வாழை மரம் 6 சாதாரண மரங்களுக்கு சமமான ஆக்சிஜன் தருகிறது. வெப்பநிலையை 5 டிகிரி வரை குறைக்கும் தன்மை கொண்டது. 3. ஊட்டச்சத்து மதிப்பு. பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து நிறைந்தது. இயற்கை எலக்ட்ரோலைட் உடல் ஈரப்பதத்தை அதிகரிக்க உதவுகிறது. 2022 இல் ஜர்னல் ஆஃப் எத்னோபார்மகாலஜியில் வெளியான ஆய்வு கூறுவது, வாழை இலையில் 14 வகை மருத்துவ கூறுகள் உள்ளன.
இலையில் உணவு பரிமாறினால் 73% கிருமிகள் குறையும். முன்னோர் ஞானம் மற்றும் நவீன அறிவியல். 1. ஒற்றுமைகள். முன்னோர்கள் கூறியவை இப்போது சயின்ஸ் நிரூபிக்கிறது. வீட்டு மருந்துகள் இப்போது சயின்டிபிக் ரிசர்ச். 2. வேறுபாடுகள். முன்னோர்கள் ஆன்மீக கண்ணோட்டம், நவீனம் அறிவியல் விளக்கம். நண்பர்களே, இது வெறும் ஒரு சடங்கு இல்லை. இது நம் முன்னோர்களின் ஆழ்ந்த அறிவியல் புரிதலின் வெளிப்பாடு. அவர்களுக்கு லேப்ஸ் இல்லை, ஆனால் இயற்கையை கவனித்து இந்த ஞானத்தை உருவாக்கினார்கள். உங்கள் வீட்டில் வாழை மரம் நடுங்கள். ஒரு சிறிய தொட்டியிலும் வளர்க்கலாம். வீட்டு உபயோகத்திற்கு போதுமானது. இந்த ஞானத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இளம் தலைமுறையினருக்கு சொல்லுங்கள். சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். பாரம்பரியத்தை மதிக்கிறேன். சடங்குகளின் அறிவியலை புரிந்து கொள்ளுங்கள். நம் கலாச்சாரத்தை பாதுகாக்குங்கள். நண்பர்களே, நம் பாரம்பரியம் ஒரு ஜீவநூலகம். ஒவ்வொரு பழக்கத்தின் பின்னும் ஒரு ஆழமான அறிவியல் உள்ளது. வாழை மரம் வெறும் ஒரு செடி அல்ல, அது நம் முன்னோர்களின் அறிவின் சின்னம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.